ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போதுமே வந்து புது நகை வாங்கும்போது நம்ம வந்து அந்த நகையை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதில் வந்து பழைய நகையெல்லாம் சேர்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் வந்து தோஷம் பட்டுடும் அப்படிங்கிறாங்க. நான் வந்து லலிதா ஜுவல்லரியில் கொலுசு வாங்கினேன். அதுக்கு நம்ம அந்த தோஷத்தை நீக்கிறதுக்காக, அந்த நகை நம்ம எப்போதுமே நம்மள்ட்ட இருக்கணுங்கிறதுக்காக இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. நல்லா இந்த நகை மூழ்கிற அளவுக்கு தேவையான தண்ணி, நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இப்போ வச்சு கலந்துட்டு இந்த புது நகையை அந்த மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறமேல அந்த நகையை எடுத்து தொடச்சிக்கலாம். மஞ்சளில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் போட்டு வச்சுட்டு இப்போ இந்த தண்ணியோட இதை அப்படியே கொலுசை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா தொடச்சி வச்சுக்குவோம். வந்து நம்ம மஞ்சளில் போட்ட கொலுசை நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி சாமி ரூமில் வச்சுட்டு நான் இன்றைக்கி சாமிக்கு நல்லா தூப தீபம்லாம் காமிச்சிட்டு அப்புறமேலா எடுத்து அணிவிச்சிக்கலாம். அப்போ தான் அந்த நகை வந்து நம்மள்ட்ட ரொம்ப காலத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு நல்லபடியாக சூடம்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து இந்த சூடெல்லாம் அமர்ந்தோன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அந்த கொலுசை எடுத்து போட்டுக்கலாம்.
போதும்.